முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. விசுவாச வருடம் வைகாசி மாதம் 25ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூன் மாதம் 8ஆம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இனி உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன் ஏதோ. மேஷம், பயணங்கள் வெற்றி தரும், முயற்சிகள் பலிதமாகும். ரிஷபம், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும், தொழிலில் உங்களுடைய தனித்துவம் வெளிப்படும். மிதுனம், செல்வாக்கு அதிகரிக்கும், சமூக அந்தஸ்து கூடும். கடகம், சிறு சிறு பிரச்சனைகள் அந்நியர்களால் ஏற்படும். தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவதால் பொருட்செலவு உண்டாகும். சிம்மம், வாழ்க்கை துணையால் ஆதரவு அனுகூலம் உண்டாகும். குழந்தைகளால் மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் உண்டாகும். கன்னி, பயணங்களால் பணிசுமை கூடும். தொழிலில் பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். துலாம், விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். அதே நேரத்தில் உங்கள் செல்வாக்கும் உயரும். விருச்சிகம், உறவினர்களுடன் ஒரு பயணம் செல்ல தயாராக இருப்பீர்கள். குழந்தைகளால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். தனுசு, போட்டிகளில் பிரச்சனைகள் ஏற்படலாம். குழந்தைகளோட செயல் திட்டங்கள் திருப்தியை தரும். மகரம், உங்களுடைய குடும்பத்தில் அந்நியர் தலையீடுகள் உண்டாகும். அதே நேரத்தில் பொருளாதார செலவுக்காக அல்லது பொருளாதார வளர்ச்சிக்காக கடின முயற்சிகளை ஏற்க வேண்டி வரும். கும்பம், பயணங்களை விரும்பி ஏற்பீர்கள். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். மீனம், பயணங்களால் அலைச்சல்களும் உடல் சோர்வும் உண்டாகும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதுடன் ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மாவளி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் இதுபோல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பன் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.